இந்த நிறுவனத்தில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, Schneider Electrical நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,500 உங்களுக்கான சிடிசியாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 14,200 உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், NSK நகர், பட்டாபிராம், காளிக்குப்பம், மாதாவரம், பெரம்பூர், போரூர் மற்றும் மாங்காடு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலேருந்து இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 6:15லேருந்து மதியம் 2:15 வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா 2:10லேருந்து இரவு 10:45 வரைக்கும் செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 10:10லேருந்து காலை 6:15 வரைக்கும் நைட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் பூந்தமல்லியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.